ஏன் என்ன என்னன்னு கேக்குற? அப்படின்னா அப்படின்னா ஊழல் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், சிறையில இருக்கலாமா? அதான் மாநில உரிமையா? அப்ப மாநில உரிமை என்று எதை சொல்கிறார்கள்? மாநில உரிமைனா நான் இஷ்டத்துக்கு சுரண்டுவேன், இஷ்டத்துக்கு ஊழல் செய்வேன், ஆனா என்ன வந்து பிடிக்க வந்தா உடனே பழி வாங்குவதற்கு பிடிக்க வருகிறார்கள் நான் சொல்லுவேன். அப்பனா இதுதான் சரியான சட்டம் என்றால் மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். வீட்டுல ஒண்ணு திருடனா நீ பிடிச்சேன்னா ஐயோ என்னோட மாநில உரிமை, என்னுடைய தனி மனித உரிமையை நீங்கள் பறிக்கிறீர்கள், திருடுவது எனது உரிமைன்னு யாராலும் சொல்ல முடியுமா? எப்படி ஒரு திருடனை பிடிக்கும் போது திருடுவது எனது உரிமை, இது தனி மனித உரிமையை பாதுகாக்க முடியவில்லை என்று சொல்றாரோ அதே மாதிரிதான் மாநில உரிமை என்பது மக்களுக்காக செய்வது, மக்களிடம் இருந்து சுரண்டுவது மாநில உரிமை இல்லை. அதனால் மாநில உரிமை தமிழ் என்ன மக்களே, நான் தமிழக மக்கள்கிட்ட ஒண்ணு சொல்றேன், திமுக சமூக நீதி பற்றி பேசினா நீங்க நம்பாதுங்க, தமிழ் பற்று பத்தி பேசினா நம்பாதுங்க, தமிழர்களுக்கு முதல் குரல் கொடுப்போம் என்று சொன்னா நம்பாதுங்க, அதே மாதிரி மாநிலத்திற்கான உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று சொன்னா நம்பாதுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு தமிழரை போடுறேன்னா இன்னொரு தமிழரை உங்களால போட முடியல. ஆனா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லாரோட கன்சென்சஸையும் கேட்டு எல்லா மாநிலங்களையும் ஒப்புக்கொள்ள வைத்து ஒரு தமிழரை போடுறாங்க. இதுல என்ன சொல்றாங்க, மம்தா பானர்ஜி தமிழ்நாட்டுக்காரங்களே ஒருத்தவங்க போட வேணாம்னு சொன்னாங்க, தமிழருக்கும் தமிழருக்கும் போட்டியா வந்துடும். அப்ப மம்தா பானர்ஜி சொன்னா தமிழ் உரிமையை நீங்க விட்டு கொடுத்துருவீங்களா? தமிழர் ஒருவரை போடணும்னு நினைச்சிருந்தாங்களா, மம்தா பானர்ஜி வேண்டாம்னாரு, அப்ப தமிழர் உரிமையை நீங்க விட்டு கொடுக்குறீங்க. ஆனா மரியாதைக்குரிய மோடி அப்படி இல்லை, தமிழர் எல்லாரையும் ஒப்புக்கொள்ள வைத்து ஒரு தமிழ்நாட்டை சார்ந்தவரை அவர் துணை குடியரசு தலைவராக. இதான் எங்களுக்கும் அவங்களுக்குள்ள வித்தியாசம். நாங்க சொல்றதை தான் செய்வோம், அவங்க சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. என்ன கதை?
இல்ல, தமிழகத்தை சேர்ந்த திரு சிபிஆர் வந்து வேட்பாளரை அறிவிச்சது திமுகவுக்கு வந்து ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கிடுச்சா?
மேம், கடந்த காலங்கள்ல
தமிழரா கூட்டணியா அப்படிங்கிற நிலைப்பாட்டில் மாட்டி.
இல்ல தர்ம சங்கடம் இல்ல, அவங்களுக்கு என்னைக்குமே சங்கடம் தானே, தர்மமே இல்லையே. திமுக பார்த்து தர்ம சங்கடமான்னு கேட்டா சங்கடம் தான் இருக்கு, தர்மம் எங்க இருக்கு? அதனால சங்கடம் வேணா ஏற்பட்டு இருக்கலாம். ஐயோ நாம தான் நம்ம தமிழ் தமிழ் பேசிக்கிட்டு இருந்தோமே, என்ன பாஜக அந்த உரிமை எடுத்துக்குவாங்களே, சங்கடம் வேணா ஏற்படலாம்.
மேம்
தர்மத்தை பத்தி திமுக கேட்கவே முடியாது, தர்மம் வேணா நாங்க பேசலாம்.
மேம் கடந்த கால மேம் கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் பொய்யான வழக்குகள் போடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க இல்லையா? அவங்களுக்குமே இது வந்து ஒரு ஃபேவர் ஆயிடும் இல்ல, உங்களை பதவி நீக்கம் செய்யறது
இல்ல இது வந்து இல்ல வழக்காடு மன்றங்கள் இருக்குது, தீவிர விசாரணை இருக்குது, எல்லாரையும் தான்.
இல்ல. காங்கிரஸ் காங்கிரஸும் பொய் வழக்கு போட்டு உங்களை முப்பது நாள் சிறைப்படுத்த முடியுன்ற கூற்றை நீங்க தானே வைக்கிறீங்க
அதாவது நீங்க இப்ப போட்ட இல்ல அதுல யார் பொய் வழக்குன்னு இல்லப்பா, பொய் பொய் வழக்குகளை தீர விசாரிப்பதற்கு வழக்காடு மன்றங்கள் இருக்கிறதா இல்லையா? அப்ப வழக்காடு மன்றங்கள்லாம் நிரூபிக்கப்பட்டு சிறை சென்றவர்கள் தானே சொல்றோம்.
இல்ல மேம்?
ஆக நீங்க வந்து திருடுனா நிரூபிக்கலன்னா திருடனே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால இந்த சட்டம் மிக மிக சரியான சட்டம். நான் என்ன கேட்கிறேன், இல்ல bjp காரங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது, திமுக காங்கிரஸ்காரங்களுக்கு தான் பொருந்தும்னு சொன்னா பரவாயில்ல, எல்லாருக்குமே தான் பொருந்தும்.
இல்ல, அப்படி சொல்லல. இப்ப நீங்க திமுக காங்கிரஸ் குற்றச்சாட்டுறீங்க, இந்த மாதிரி பொய்யான வழக்குகள் போடுறாங்கன்னு சொல்லிட்டு, அப்படியே அதே குற்றம் தானே உங்க உங்க மேலே வைக்கப்படுது. அப்போ நீங்க அவங்களுக்கு இந்த சட்டத்தை வந்து ஓகேன்றீங்களா?
இல்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் இதே நிலைப்பாடு தானே கேட்கிறாங்க.
இல்ல, ஆட்சி மாற்றம் இல்ல. இதை வந்து இப்ப உண்மை இப்ப நான் கேட்கிறேன், செந்தில் பாலாஜி மேல நிச்சயமா குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அவர் வந்து சிறையில இருந்தாரு. ஆனா மறுபடியும் மறுபடியும் அவங்க வெளியே வந்துடுறாங்க. குற்றம் நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்ட சில குற்றங்கள் இருக்கிறது.
இல்ல மேம், இப்போ டூ ஜி மிகப்பெரிய ஒரு வழக்கா பேசப்பட்டது. ஆனா அவங்க நிரபராதின்னு வெளியே வந்துட்டாங்க. சோ நீங்க சொல்ற மாதிரி இவங்க பதவியை நீக்கிறது அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்றது?
இல்ல எப்போ இல்ல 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 என்ன இல்ல இல்ல வெளியே வரல, இன்னும் அந்த வழக்கு இருக்கு, எல்லாமே இல்ல.
நீ இல்ல மேம், தீர்ப்பு வந்து வந்துருச்சு, தீர்ப்பு வந்துருச்சு, தீர்ப்பு அடுத்து மேல்முறையீடு இருக்கு.
ஆனா நான் எதுக்கு சொல்றேன்னா, இல்ல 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 வழக்கு இருக்கு, இல்ல இல்ல டூ ஜி இன்னும் இருக்கு.
ஆனா இப்போ அவங்க குற்றவாளி இல்ல இல்ல
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இந்த சட்டம் கொண்டு வரும்பொழுது அதற்கான வழிமுறைகளையும் கொண்டு வருவாங்க. இந்த வழக்கு எப்படி போடப்பட்டது, இதற்கான விசாரணை எப்படி நடந்தது, நேர்மையான விசாரணை நடந்ததா, அது ஒரு வழ சட்டத்தை கொண்டு வரும் பொழுது அந்த சட்டம் தவறாக பயன்படுத்தி விடக் கூடாது என்பதையும் குறிப்பாக இருப்பார்கள் என்பதுதான் எனது கருத்து.
இல்ல இது எளிதா பழி வாங்கக்கூடிய ஒரு முறை தானே.
நாளைக்கு மத்திய
ஒரு சிஎம் கூட நீங்க கேஸ் போட்டு முப்பது நாள் உட்கார வைக்கலாம்.
அதெல்லாம் இல்ல, அதாவது நீங்க அதாவது அதாவது மக்களோட மக்களோட இல்ல இல்ல மக்களோட மக்களோட வரி பணத்தை மக்களோட வரி பணத்தை தான் நான் சுரண்டது நான் எனது வழி என்று சொல்பவர்களுக்கு இது பழி வாங்கன்னு தோணும்.
அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தாரு, சிபு நிறைய பேர் உள்ள வச்சுங்க.
நிச்சயமா இல்லை என்பது எனது கருத்து.
மேடம், மதுரை vijay மாநாடு எழுச்சியா நடந்துட்டு இருக்குன்றாங்க,
மத்திய அமைச்சர் நாளைக்கு உள்துறை
ஆஹா
மக்கள்லாம் எழுச்சியா கலந்துட்டு இருக்காங்க.
உள்துறை அமைச்சர் நாளைக்கு
அதை பத்தி உங்களுக்கு
ஆஹ் மதுரை தம்பி விஜயோட மாநாடு எழுச்சியா கலந்துக்கிட்டான்னு நீங்க சொன்னீங்க, ஆஹ் மிக்க மகிழ்ச்சி. ஆனா ரெண்டு நான் கேள்விப்பட்டேன், உண்மையானா எனக்கு மிகுந்த வருத்தம். ஏன்னா அவர் வந்து அந்த அது ரேம்ப்ல போவாராம், அது பக்கத்துல வந்து தொண்டர்கள் யாரும் ஒரு பக்கத்துல வரக்கூடாது, கிரீஸ் தடவுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
கிரீஸ்.
தம்பி அதெல்லாம் செய்யாதுங்க. அதாவது அழகா
இல்ல, அது பாதுகாப்புக்கு மேல டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படின்னு.
ஓஹோ அப்படி சொன்னா இப்ப நீங்க டேமேஜ்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, அதை புஷ் பண்ணி கீழே தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓஹோ அப்படின்னா நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதெல்லாம் புஷ் பண்ணி கீழே விழுந்தாலும் தலைவர்கள் உளுந்துதான்ப்பா எந்திரிக்கணும்.
இல்ல இல்ல, போன போன வாட்டி மாநாடு அப்ப அதெல்லாம் நடந்தது.
அதனால
அதுக்கு
அதனால பாதுகாப்பா நீங்க நல்ல கதையா இருக்கே.
இல்ல இல்ல, ஸ்டேஜை தள்ளிடுவாங்க.
அப்ப வந்து நடிகர்களும் அப்பனா கிரீஸ் தடவலாம், அப்ப மத்த தலைவர்களுக்கெல்லாம் கிரீஸ் வேண்டாமா? அப்படிலாம் இல்ல, எல்லா தலைவர்களையும் மாதிரி நம்ம நடந்துக்கணும்ப்பா, அப்பதான் அரசியல். இன்னொன்று தம்பி வந்து கொடி ஏத்துறதுக்கு கூட கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த அதற்கான ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கொடி ஒரு கொடி கம்பத்தை நான் உண்மையிலே பயந்துட்டேன் அதை பார்த்து. ஒரு அதுல கூட எல்லாரும் ஆனா ஒரு புத்திசாலி தொண்டர்கள் நான் சொல்றேன், ஏன்னா எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அப்போ பிரச்சனை வந்தா ஓடி போயிடுவாங்கன்றது நல்லா தெரியுது. பிரச்சனை வந்தா ஓடி போயிடுவாங்க. அதனால அவங்கள பாதுகாக்கணும். இல்ல நான் உண்மையிலேயே நம்ம கடவுளுக்கு நன்றி சொன்னேன். ஏன்னா இவ்வளவு பெரிய கொடிக்கம்பம் அது சாஞ்சு அதுல யாரானும் உண்மையிலேயே எனக்கு கொடிக்கம்பு சாஞ்சது கூட இல்லை, இதுல யாரும் காயப்படலைன்றது நான் இறைவனுக்கு நன்றி சொன்னேன் உண்மையிலே. அதனால இனிமே வந்து நீங்க வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள்ல கொஞ்சம் அதிகமா ஈடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி அந்த தம்பிங்க எல்லாம் வந்து நேர காலம் தெரியாம கூட்டம் கூடுறாங்களா? கூட்டம் கூடுவாங்க, ஆனா ஓட்டு போடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து கூட இப்ப வந்து மரியாதைக்குரிய எம்ஜிஆர் படமும் அண்ணா படமும் சேர்ந்திருக்கு.
அண்ணா
சரி, ஒரு ஒரு மாநாட்டுக்கும் யோசனை பண்ணி பண்ணி சேர்த்துட்டே இருப்பாரு. அதனால கொள்கையில இருந்தா பரவாயில்ல, பதாகையில இருக்கணும்னு கிடையாது. அதனால கொள்கையில என்ன கொள்கைன்னே தெரியாம ஒரு ஒரு தலைவர் சோ இவங்களை நம்ம சேர்த்துருவோம், இவங்களை நம்ம சேர்த்துருவோம் அப்படின்னு சேர்த்து கொண்டு இருக்கிறார். அது வந்து சினிமா நடக்கும்போது ஒரு ஸ்டண்ட் காட்சி ஒண்ணு வச்சிடலாம், ஒரு டான்ஸ் ஒண்ணு வச்சிடலாம், ஒரு இந்த கதையில வந்து கடைசியில கிளைமேக்ஸ் இப்படி வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இவங்களை வச்சிடலாம். தலைவர்களை மரியாதையாக நடத்துங்கள். சும்மா ஒரு பதாகையில போத்துட்டு கொள்கையில இல்லைன்னா தப்பு. தம்பி இன்னும் கொஞ்சம் அனுபவம் வரட்டும், வந்த அப்புறம் நான் அதை பத்தி பேசுறேன்.
சீமான் கடுமையா விமர்சனம் பண்றது எப்படி பாக்குறீங்க மேம்?
யார்
குறிப்பா தளபதி தளபதின்றாங்க, ஆனா கொள்கையை சொல்ல மாட்டாங்க, டிவிக்கு வந்திருக்கிறாங்கன்றாங்க, இப்படி எல்லாம் விமர்சனம் பண்றது எப்படி பாக்குறீங்க?
அணில் குஞ்சுகள் அப்படி என்ன சொல்லியிருக்காரு?
இல்ல, அது அரசியல்ல ஒரு கட்சியை சார்ந்தவர் இன்னொரு கட்சி, அதுவும் அவங்க ரெண்டு பேரும் ஏறக்குறைய பேஸ் அவங்களுக்கு திரைப்படத்துறையா இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த வசனங்கள் அதெல்லாம் இன்னும் கொஞ்சம்.
இல்ல முதல்வரை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி விமர்சிக்கிறாருன்னு ஒரு
இல்ல, முதலமைச்சர் முதலமைச்சர் பார்த்ததுக்கு அப்புறம் திரு சீமான் வந்து vijay மீது கடுமையாக விமர்சனம் பண்றாரு, ரெண்டும் பொருத்தி பாக்குறாங்க.
அப்படியா? அரசியலை எதை வேணாலும் பொருத்தி பார்க்கலாம். இப்ப சினிமா பார்த்த பிறகு பொருத்தலாம், சினிமா பார்க்காததுக்கு பிறகு பொருத்தலாம், முதல்வரை பார்த்த பிறகு பொருத்தலாம், பொருத்தி பொருத்தி பாருங்க. ஆனா இந்த ரெண்டு பேரும் வேறு வேறு அரசியல் துறை கட்சியில் இருக்கிறாங்க, அவங்க கடுமையா விமர்சனம் தான் செய்வாங்க.
மேம், முன்னாடி vijay அழைச்சிட்டு இருந்தீங்க கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி, இப்ப அதை கைவிட்டுட்டீங்களா? அவங்களும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க, நீங்களும் அந்த நிலைப்பாடு எடுத்துட்டீங்களா?
இல்ல, நாங்க வந்து நாங்க அழைக்கிறதுலாம் நான் சொல்லவே இல்லை. நான் என்ன சொன்னேன்னா, திமுக காங்கிரசுக்கு இங்க உள்ள இண்டி கூட்டணிக்கு எதிரானவர்கள் எல்லாம் இணையணும், ஓட்டுக்கள் பிரிந்து விடக்கூடாது, யாரெல்லாம் பிரிய வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அவங்க சேரணும், ஓட்டுக்களை பிரிய வேண்டாம் என்பவர்கள் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
இப்பவும் அதே நிலைப்பாடுங்களா?
இல்ல, யாரா இருந்தாலும் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் இப்ப உடனே சொன்ன உடனே vijayக்கு தமிழிசை அழைப்பு அப்படின்னு நீங்க போடுவீங்க, அப்படி இல்லை, அது உங்க பிழைப்பா இருக்குது, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
vijayக்கு அழைப்பா?
எல்லாரும் சேர வேண்டும் என்பது எனது கருத்து.
இல்ல தெளிவா சொல்லிட்டீங்கன்னா போட்டுருவோம்.
இல்ல, மத்திய உள்துறை அமைச்சர் நாளை வந்து திருநெல்வேலி வராங்க, எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படும் தமிழக அரசியல்?
அதே அழைப்பா இல்லையா?
பூத் கமிட்டி
அதாவது அதாவது vijayயின் மாநாட்டை விட அமித்ஷா அவர்களின் வருகை தாக்கத்தை ஏற்படுத்தும், புரியுதா? ஏன்னா அவர் வந்து வெற்றியை நிரூபித்து காண்பித்தவர். தம்பி vijay என்ன வெற்றியை, திரைப்பட வெற்றியை வேணா நிரூபித்து காட்டுற, அரசியல் வெற்றியை நிரூபித்து காட்டல.
தமிழ்நாட்டிலேயா மேம்?
ஆனா ஆமா, எல்லா மாநிலங்களிலும் வெற்றியை நிரூபித்து காண்பித்தவர் தமிழகத்திற்கு வெற்றியை நிரூபிக்க வருகிறார்.
தமிழ்நாட்டுல.
எங்களுக்கு வந்து பூத் கமிட்டி மாநாடு, ஆஹ் ரகுபதி மா மாதிரி உள்ளவங்களாம் தமிழகத்துல bjpக்கு பூத் கமிட்டி இல்ல பூத் கமிட்டி இல்லைன்னு சொல்றாங்கல்ல, நாளைக்கு ஒரு முறை ஆஹ் டிவி முன்னால உட்கார்ந்து தமிழ்நாட்டுல bjpல அஞ்சே அஞ்சு தொகுதியோட பூத் கமிட்டி முகவர்கள் எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு பார்த்துட்டு யாராவது என்ன பாஜகவுக்கு பூத்துக்கு ஆள் இல்லைன்னு வாயை திறந்தீங்கன்னா அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
மத்திய ஆளுநர் மீதான ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வருகிறது. அதுல வந்து ஆளுநர்கள் தனது விருப்பத்தை வந்து மசோதா மீத திணிப்பதனாலதான் காலதாமதம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு
இல்ல, நான் உச்ச நீதிமன்றத்தோட கருத்துக்கு நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பல. தமிழகத்தில் நாற்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையை நடத்தியவர் அண்ணன் சிபிஆர் அவர்கள் வேட்பு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் உயர் தலைவர்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் முதற்கொண்டு கூடே இருந்து அமர்ந்து வேட்பு மனுவை தாக்கல் செய்த கண்கொள்ளா காட்சியை நாங்கள் பார்த்தோம். இது கட்சிக்கு உழைத்து கொண்டிருக்கும் அத்தனை தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெகுமதி என்றே நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியில இன்னாரோட மகன் இன்னாரோட மகள் அப்படி இருந்தா மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கும். இன்னாரோட மகன் இவர் முதலமைச்சர், அதுக்கு அடுத்தால இன்னார் மகன் தான் துணை முதலமைச்சரா வர முடியும் அப்படின்னு இல்லாம சாதாரண தொண்டனாக இருப்பவர் கூட பிரதமரா வர முடியும், துணை குடியரசுத் தலைவரா வர முடியும், ஆளுநரா வர முடியும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி நேற்று மறுபடியும் வலியுறுத்தி இருக்கிறது. அதனால் பாரத பிரதமருக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்ற நேரத்தில் தமிழக முதலமைச்சருக்கும் தமிழகத்தை சார்ந்த இந்தி கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது கண்டனத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் என்று வரும்பொழுது இவர்களுக்கு தமிழ், தமிழ் உணர்வு, தமிழ் பற்று எதுவுமே கிடையாது. ஆக எல்லாமே வெளி வேஷம். தமிழ் பற்று என்றது சொல்வதே வெளி வேஷம். மூப்பனார் அவர்கள் குடியரசுத் தலைவராக வருவதற்கு ஆதரவு தெரிவிக்காமல் தமிழினத்திற்கு துரோகம் செய்தார்கள். அதே போல மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் தமிழர்களுக்கு துரோகம் செய்தார்கள். அதே போல இன்று அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் தமிழகத்திற்கு, தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு சாக்கு போக்கு, அவரு ஆர் எஸ் எஸ் சார்ந்தவர், இது வந்து கொள்கை முரண்பாடு. நான் கேட்கிறேன், திமுக கூட்டணியில தான் மரியாதைக்குரிய அண்ணன் ஆஹ் சிபிஆர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். நீங்க அவங்களுக்கு வேலை செஞ்சீங்க, அவங்க அவருக்கு உங்களுக்கு வேலை செஞ்சாங்க. அப்போ உங்களுக்கு அவர் ஆர் எஸ் எஸ் காரர்னு தெரியலையா? ஆக எல்லாமே வே ஓட்டுக்கு என்றால் திமுக அதற்காக செவி சாய்ப்பார்கள். ஆனால் தமிழ் பற்று என்பது அவர்களுக்கு வெளி வேஷம் என்பதை மறுபடியும் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் இங்க சொன்னேன். இன்னொன்று சொல்றாரு முதலமைச்சர் அவர்கள், சமூக நீதி பாதுகாக்கப்படுகிறதா? யாரு? சுதர்சன ரெட்டி அவர்கள் சமூக நீதியை பாதுகாத்தார்களாம். பின் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒருவருக்கு ஆதரவு கொடுக்காம பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பேசியவருக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? இது என்னங்க இது? சமூக நீதினா பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கிறது தான் சமூக நீதி. அதை பற்றி பேசினாலும் அதனால அவருக்கு அவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்களா? பிற்படுத்தப்பட்ட சமூக நீதி சார்ந்தவர்களை யாருக்கு சமூக நீதி பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமோ அந்த சமூகத்தை சார்ந்தவர் நிற்கிறாரு, தமிழ்நாட்டை சார்ந்து இவங்க சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு பேசுறாங்க. அதனால ஆஹ் இது வந்து மிக மிக பெரிய வரலாற்று பிழை திமுக இந்த முறை செய்திருப்பது. இங்கே உள்ள காங்கிரஸ், இங்கே உள்ள கம்யூனிஸ்ட், இங்கே உள்ள விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் செய்தது வரலாற்று பிழை. அதனால் இது மன்னிக்க முடியாது. ஆனாலும் அண்ணன் சிபிஆர் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று தமிழராக துணை குடியரசுத் தலைவராக அவர் வீற்றிருப்பார். இன்னொன்று, மரியாதைக்குரிய அண்ணன் stalin அவர்கள் நேற்றைய தினத்தை கருப்பு தினம் என்று சொல்கிறார். எதற்கு? மக்களே, நான் உங்களுக்கு முன்னாலே நான் இதை சமர்ப்பிக்கிறேன். உங்கள் பணத்தை சுருட்டி லஞ்சம் பெற்று அதன் மூலம் தண்டனை பெற்று, அது பிஎம்ஆ கொடுத்தா கூட, பிரதமராக இருந்தால் கூட, முதல்வராக இருந்தால் கூட, அமைச்சராக இருந்தால் கூட, முப்பது நாட்கள் அவர்கள் சிறையில் இருந்தால் அவர்கள் தொடர முடியாது என்ற சட்டம் மக்களுக்கான சட்டமா இல்லையா? உங்களுக்கான சட்டமா இல்லையா? இந்த சட்டத்தை கருப்பு சட்டம் என்று எப்படி சொல்ல முடியும்? மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம் இருக்காது, பயம் இல்லாமல் இருக்கும். ஆக மடியில கனம் இருக்குது, அதனால வழியில உங்களுக்கு பயம் இருக்குது. ஊழல் அமைச்சர்களை மடியில கட்டி கொண்டு இருக்கிறீர்கள். இன்னைக்கு இந்த சட்டம் வந்ததுன்னா செந்தில் பாலாஜி துறை சார்ந்த அமை துறை இல்லாத அமைச்சரா சிறையில உட்கார்ந்திருக்க முடியாது. அதனால நான் என்கிட்ட நேத்து கேட்டாங்க, பாஜக யாரா இருந்தாலுங்க, அதனால இதை ஒரு கருப்பு தினம் என்று சொன்ன முதலமைச்சரை நான் கண்டிக்கிறேன். ஏனென்றால் அப்படி என்றால் மக்கள் பணத்தை சுருட்டுபவர்களையும் ஊழல் செய்பவர்களையும் நீங்கள் பாதுகாக்கிறீர்களா என்று கேட்கிறேன். உடனே ஒண்ணு சொல்றாங்க, பொய் குற்றம் சாட்டப்பட்டு அவர் நீதிமன்றம் எதற்கு இருக்கிறது, நீதித்துறை எதற்கு இருக்கிறது, விதி விலக்குகளை விதிகளாக மாற்ற முடியாது. அதனால் அது கருப்பு தினம் அல்ல, மக்களுக்கான விருப்பு தினம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.